ஹலோ எவ்ரிவன், இது VaaTHi CominG Hints. நம்ம இப்போ பார்க்க போகிறது நாள் 5க்கான ஈரடியும் கலைச்சொற்களும். ஃபஸ்ட்டு Thirukkural. காமம் வெகுளி மயக்கம் இம்மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். இதோட பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, யார்கிட்டெல்லாம் பலரிடம் இருக்க ஆசை, சினம், அறியாமை இதெல்லாம் ஒழிக்கப்படும் போது அதனால் வர்ற துன்பமும் அழியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காங்க. இது அதிகாரம் 36 மெய்யுணர்தலில் இருக்குது. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். அடுத்து கலைச்சொற்கள். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள் சேட்டலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். இது வகுப்பு 6 இயல் 3ல் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இனி வர வீடியோவை கண்டினியூவாக நீங்கள் பார்க்கணுன்னா VaaTHi CominG Hints சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.